வெறும் 10 ரூபாயில் இந்த டேபிள் உங்கள் வீட்டிலே.
யாரை ஏமாத்த பார்க்குற? 10 ரூபாயில டேபிள் கிடைக்குமா?
கண்டிப்பாக.
ஹலோ வியூவர்ஸ், 10 ரூபாயில் எப்படி ஸ்டடி டேபிள் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். படிக்கிற பசங்களுக்கு இடுப்பு வலி வராமல் தடுக்கலாம். வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குதோ சொல்லுங்கள். பச்சை பச்சையாக வேணாம், நல்ல விதமாக சொல்லுங்கள். பாருங்கள், இதெல்லாம் உள்ளே நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விடுங்க. வெளியே இருக்கக்கூடாது, அது உள்ளே இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு செல்லு டேப் போட்டுடுங்க, திரும்பி வராமல். இப்போ நல்லா ஒட்டிக்கிச்சு உள்ளே. அப்படியே இந்த பாக்ஸை திருப்பி வைங்க. இங்கே பாருங்கள், இங்கே மார்க் போட்டிருக்கிறேன். 3 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டிருக்கிறேன் நீளமாக. மேலே 2.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டிருக்கிறேன். அப்படியே இங்கேயும் ஒரு கோடு போட்டிருக்கிறேன். அங்கே நீங்கள் கட் பண்ணி அதை எடுத்துடணும். வாங்க கட் பண்ணலாம். பாருங்கள், டேபிள் ஷேப்பில் வந்துடுச்சு. இதுக்கு மேலே இன்னொரு அட்டை கொடுக்கலாம். பாருங்கள், அட்டை குடிச்சிட்டு அதை ஒட்ட வைக்கிறேன். அப்போ தான் அது கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கும். இது மேலே செல்லோ டேப் நல்லா 3 இடத்துல ஒட்டணும். அது மட்டும் க்ளீனாக ஒட்டுங்க. இது மாதிரி ஒட்டுங்க. பாருங்கள், எங்கள் பாப்பா பள்ளிக்கூடம் போயிருக்கா, அவளுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்படியே வீடியோ அப்லோடு பண்ணலாம். படிக்கும்போது பசங்களுக்கு இடுப்பு வலி வராமல் இருக்கும். டேபிள் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் பேப்பர் ஒட்டிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து கடையில் 10 ரூபா சாட்டு வாங்கியிருக்கிறேன். அந்த சாட்டை வந்து தான் இதுக்கு மேலே ஒட்டணும்.
இப்போ டேபிள் ரெடி ஆச்சு பாருங்கள். இது மேலே கலர் பேப்பர் ஒட்டுறது ஒன்று தான் பாக்கி. வாங்க கலர் பேப்பர் ஒட்டலாம். இந்த சார்ட்டுக்கு மட்டும் 10 ரூபா செலவு பண்ணேன். அதுதான் செலவே இந்த டேபிளுக்கு. செல்லோ டேப்பு வீட்லேயே இருந்துச்சு. பேப்பர் ஒட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. மீதி எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ செல்லோ டேப்பு ஒட்டலாம். இது செல்லோ டேப்பு ஒரு டிசைன் மாதிரி ஒட்டலான்னு பார்த்தேன். முடிஞ்ச அளவுக்கு ஒட்டிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கா? இந்த பாட்டை கேளுங்க. இந்த டேபிளை பாருங்க, 35 கிலோ வெயிட் தாங்குது.